අපට පුළුවන් මේ රට හදන්න.
சுயாதீன வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்த மற்றுமொரு பிரச்சார கூட்டம் இன்று சிலாபத்தில் நடைபெற்றது.
මොකද්ද අනුරයි සජිත් කියන්නේ? අපි බදු බර අය අඩු කරනවා. බදු බර අඩු කරත් ආදායම නෑනේ.
தாம் வரிச்சுமையை குறைப்பதாக அனுரவும் சஜித்தும் கூறுகின்றனர்.
අපි කියන්නේ මේක කරන්න පුළුවන් රුපියල ශක්තිමත්.
வரியை குறைத்தால் வருமானம் இல்லை அல்லவா?
දෙවනුව තියෙන්නේ රැකියා.
ரூபாவை உறுதிப்படுத்தி அதனை செய்ய வேண்டும் என்று நாம் கூறுகின்றோம்.
අවුරුදු 4ක් තරුණ තරුණියන්ට රැකියා ලැබිලා නෑ. එන අවුරුද්දේ ආණ්ඩුවේ පුද්ගලික අංශයේ ස්වයං රැකියා ලක්ෂයක් තරුණයන්ට ලබා දෙන්න ඉන්නවා.
இரண்டாவது விடயம் தொழில் வாய்ப்புகள். 4 வருடங்கள் இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை.
ආණ්ඩුවේ රැකියා ආපහු බඳවා ගන්නවා.
அடுத்த வருடம் அரசாங்கம் மற்றும் தனியார் துறையிலும் சுயதொழில் துறையிலும் 1 லட்சம் வேலைவாய்ப்புகளை வழங்குவோம்.
පුද්ගලික අංශයට අපි මුදල් දෙනවා. පුහුණු කරලා ඒ අය ස්ථිර කරන්න. ස්මාර්ට් ඇග්‍රිකල්චර් වාගේ අංශවලට ස්ථිර ස්වයං රැකියාවලට යන්න අපි ඒ වගේම ආධාර උපකාර කරනවා.
அரசாங்கத்துறைக்கு ஊழியர்கள் மீண்டும் இணைத்துக் கொள்ளப்படுவர். தனியார் துறைக்கு நாம் நிதி வழங்குவோம். அத்துடன் 50,000 இளைஞர் யுவதிகளுக்கு நிதி வழங்குவோம்.
ඊට අමතරව තරුණ තරුණියෝ 50,000කට මුදල් දෙනවා.
இலங்கையில் எந்தவொரு தொழில் பயிற்சி நிலையத்திலும் அவர்களால் பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
ලංකාවේ කැමති වෘත්තියක පුහුණුව ලැබලා ඒ සුදුසුකම් එක්ක රට යනවා.
அந்த பயிற்சிகளோடு அவர்களுக்கு வெளிநாடு செல்ல முடியும். இதனை வேறு எவரால் செய்ய முடியும்?
මේ වැඩසටහන වෙන කාටද කරන්න පුළුවන්?
அனுரவினால் செய்ய முடியுமா?
අනුරට පුළුවන්ද?
சஜித்துக்கு முடியுமா?
සජිත්ට පුළුවන්ද?
வெறுமனே பேசுகின்றனர்.
නිකන් ඇවිල්ලා කතා කරලා යනවා.
ஒவ்வொரு வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு செல்கின்றனர்.
ඇවිල්ලා එක එක පොරොන්දු දෙනවා.
இரவு விழுந்த குழியில் மீண்டும் பகலில் விழுவதா?
මං අහන්නේ රෑ වැටුණු වලේ දවල් වැටෙනවා.
தற்போது எமக்கு வடக்கு, கிழக்கு, தெற்கு என அனைத்து பகுதிகளிலிருந்தும் ஆதரவு கிடைக்கின்றது.
දැන් හැමතැනින්ම අපිට සහයෝගය එනවා. උතුරෙන් එනවා. සැප්තැම්බර් 21 වෙනිදා ගිහින් ගෑස් සිලින්ඩරේ ළඟින් කතිරේ ගහන්න. කතිරේ ගැහුවේ නැත්නම් ගෑස් සිලින්ඩරෙත් පුපුරනවා, රටත් පුපුරනවා.